ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து நாற்பதாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வாக்கிய வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்தானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்பொழுது அவன், இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்தச் சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தான். இந்த இடத்துல ஆண்டவர் இந்த தேவனுடைய தாசனாகிய பிலிப்பை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். இந்த வேத பகுதியானது எப்படி தேவனுடைய தெய்வீக வழி நடத்துதல், ஒரு மனுஷனுடைய ரட்சிப்பை குறித்து ஆண்டவர் எவ்வளவு கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்பதை நம்ம இங்கு பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, பிலிப்புடைய கீழ்ப்படிதலை பார்க்கிறோம், சுவிசேஷத்தோட வல்லமையை பார்க்கிறோம். உண்மையாகவே விசுவாசிக்கும் போது உடனடியாக நம்ம அதை ஆக்ஷன்ல செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, பிலிப்புடைய அஹ், கீழ்ப்படிதல் கிறிஸ்துவின் அழைப்பிற்கு ஆவியானவர் பிலிப்பை அங்க அந்த மந்திரியை சந்திக்க போக சொன்ன போது உடனடியாக கீழ்ப்படிந்து அங்க போனார். ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், அவர் வாசிச்சிட்டு இருக்காரு வேத வார்த்தையை, அந்த மந்திரிக்கு அர்த்தம் புரியல. அப்ப அதை அந்த அர்த்தத்தை எடுத்து சொல்லி அவரை ஞானஸ்தானத்திற்கு வழி நடத்த ஒரு மனிதன் தேவை என்பதை உணர்ந்த ஆ, ஆ, தே- தேவ ஆவியானவர் உடனடியாக பிலிப்புக்கு அந்த உணர்வை கட்டளையிட்டார். அந்த கீழ் அதை உடனடியாக கீழ்ப்படிந்ததுனால பிலிப்புவின் மூலமாக இந்த மந்திரிக்கு ரட்சிப்பு வந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் ரெடியா இருக்கணும், ஆயத்தமா இருக்கணும். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை எப்பெல்லாம் நமக்கு சமயம் வாய்த்தாலும் நம்ம தருணம் கிடைக்கும் போது உடனடியாக நம்ம சுவிசேஷத்தை பகிர்ந்து சொல்லுகிறவர்களாக இருக்கணும். நம்ம செய்யறதை நம்ம செஞ்சிருவோம், சொல்லிடுவோம். ஆனா அதுக்கப்புறமா கிரியை செய்கிறவர், ஜனங்களை தொடுகிறவர் ஆவியானவர் தான். ஸோ பிலிப்பை போல கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் நம்ம காணப்படுகிறோமா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்மளை சரி செய்து கொள்ளுவோம். அடுத்து பாருங்க, இந்த எத்தியோப்பியா மந்திரியுடைய விசுவாசமும் ஞானஸ்தானமும் உடனடியாக அவர் விசுவாசிக்கிறாரு. பிலிப்பு சொன்ன வார்த்தையை கேட்டு உடனே ஞானஸ்தானத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கிறார். இப்ப கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நம்முடைய விசுவாசத்தை நம்ம செய்கையில நம்ம காமிக்கணும். அதுதான் ஆக்ட் ஆஃப் ஒபீடியன்ஸ். கீழ்ப்படிதலின் அடையாளம் என்னன்னா நாம் நம்முடைய செய்கை. அப்போ உண்மையான விசுவாசம் என்பது அது நம்ம ஆக்ஷன்ல காமிக்கிறதுக்கு அது நம்மை நடத்தி செல்லுகிறது. அப்போ கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்ப நம்ம விசுவாசிக்கும் போது நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை நம்பி அந்த காரியத்தை நம்ம செய்யணும். மூன்றாவது என்ன பார்க்கிறோம் இந்த வேத பகுதியிலிருந்து? பிலிப்புடைய வேலை முடிஞ்ச உடனே அங்க ஆவியானவர் பிலிப்பு அந்த இடத்துல இருந்து திரும்பவுமாய் கொண்டு போயிடுறாரு. அப்போ அந்த ஆனாலும் அந்த எத்தியோப்பியா மந்திரியினுடைய உள்ளம் அன்பு தேவனுடைய களிகூறுதல்னால அந்த உள்ளம் நிறைந்து காணப்படுகிறது. புதிதாக அந்த எத்தியோப்பியா மந்திரி பெற்ற அந்த ரட்சிப்பு, ஞானஸ்தானம், புதிய வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள்ள பிறந்த அனுபவம் அவரை வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷத்துல மூழ்க வைக்குது. ஆனா பிலிப்பை பாருங்க, ஆண்டவர் அந்த அந்த டாஸ்க் அவருக்கு அங்க முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறார். செசரியாவுக்கு வருகிற வரையிலும் சகல பட்டணங்களிலும் சு சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தார். ஆண்டவர் தன்னை கீழ் தனக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய சித்தத்தை செய்ய ரெடியா அவைலபிளா இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பயன்படுத்துவார். நாமும் ரெடியா இருக்கும் போது ஆண்டவர் உங்களையும் பயன்படுத்துவார், என்னையும் பயன்படுத்துவார். எந்த இடத்துல நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அதெல்லாம் நம்ம கரெக்டாக நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உடனடியாக நம்ம செய்ய வேண்டும். நம்முடைய விசுவாசமானது உடனடியாக அது என்ன செய்த ஆக்ஷன், கிரியையில கிரியையில நம்ம விசுவாசமானது கிரியையில நம்ம காண்பிக்கிறது மிக மிக முக்கியம். அது மாத்திரமல்ல, இந்த ரட்சிப்பு ஆனது நமக்கு நம்முடைய வாழ்க்கையில உண்மையான சந்தோஷத்தை தருகிறது. மெய்யான சந்தோஷம் எதனால வருது? உண்மையான ரட்சிப்பு. நம்ம வாழ்க்கையில மெய்யான ரட்சிப்பு இல்லைன்னா, மெய்யான மனம் திரும்புதல் இல்லைன்னா, மெய்யாகவே கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில இல்லைன்னா, நம்முடைய வாழ்க்கையில உண்மையான களி கூறுதல் சந்தோஷம் இருக்காது. கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வரும்போது ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தை நிறைக்கிறார், நமக்கு களி கூறுதல் உண்டாகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம தியானித்த இந்த வசனத்தின்படி வாழ நம்மை ஆண்டவரிடத்துல அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நாங்கள் அப்பா சுவிசேஷத்தை எப்பொழுதும் நாங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு ஆயத்தமாக இருக்க நீங்கள் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டிலையும் சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கிக்கிறவளாய் எங்களை மாற்றும், எடுத்து சொல்லுகிறவளாய் மாற்றும். நாங்கள் செய்கிறதை அப்பா நாங்கள் எங்கள் பக்கத்தில் இருந்தால் செய்ய நீர் அப்பா நீர் செய்ய விரும்புகிறதை ஆண்டவரே நீர் செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறீர். விசுவாசித்து நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். விசுவாசித்து கீழ்ப்படி எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, ரட்சிப்பானது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை த கொண்டு வரும் என்று நாங்கள் வாசித்தோம், தியானித்தோம். அந்த மெய்யான ரட்சிப்பை எங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாங்கள் கண்டடைய, அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை காத்துக்கொள்ள கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்யும், கிருபை செய்யும். துதிகன மகிமையா உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.